போடா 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 போடா. என்ன கொஞ்சம் அது போடுங்க போங்க.
ஏய் போடா.
ஏய் இவங்க போட போறோம். போங்க போங்க போய் ஏஞ்சி போங்கடா, ஏஞ்சி போங்கடா, ஏஞ்சி போங்கடா, போங்கடா.
போய் பாரு.
செவுரு உட்காந்து மாறு போடுங்க.
அதான் அதான போடணும். அண்ணா ரெண்டு பேரும் மிஸ் ஆயிடுச்சுடா.
மந்திரியே,
ஏய் காயறா.
நானும் இந்த சபை முன் வருகின்ற பொழுது யார் என்று தெரிகிறதா?
ஜாட்டி
ஜாட்டி இல்லைடா, இருக்கா? ஓய் ஓடு ஓடு ஓடு.
முகுந்து.
ஏய் யாரு இது? யாரு போனா? நெட்டு குத்த லாக்கு யாரு இது?
ஏடி ஏடி
அவங்கடா.
வாட்சினா தான் ஆடுற. ஆ ஓடு ஓடு வாடு
போடு போடு, அடுத்து அடுத்து அவ்வளோ ஒண்ணு போ.
பாபுடே
கொட்டுது கொட்டுது.
பாபுடே.
பூ கட்டு சொல்ல சூப்பர் ஒண்ணு.
ரெண்டு ஜாட்டி வச்சிராரா?
அப்படியே
பாபுடே இம்ம ஜாட்டி வச்சு வாங்க.
ஆனந்த கீதம் பாடு, ஆனந்த கீதம் பாடு.
அந்த கம்முனுடா. ஏய், இங்க பாத்து பாடு. இந்த பக்கம் பார்த்து பாடு.
மந்திரி, நானே வருகின்ற பொழுது
நான் வந்துட்டேன். என்னை பார்த்தா மந்தி மாதிரி தெரியல, உன்னை பார்த்தா தான் மந்தி மாதிரி தெரியுது. இப்ப
இப்ப எடுக்க போறா தாட்டிப்பா.
ஏன் வாங்கி குத்து வாங்கினேன்?
பார்த்தா என்ன ஒரு அழகா இருக்குது, உன்னை பார்த்தா ஜவ ஜவனுக்கிற திருப்பதி மல்ல தேங்காய் திணி தின்ற கடா குரங்கு சூட்டாடுங்குது.
போச்சு.
எங்கேயோ பாத்ரூம் கழுவுற பிரச்சனை வேற வச்சுன்னு வந்துக்கிற. சரியா, ஏரி வேலைக்கு போறத விட்டு இங்கேயே வந்த நீ?
ஒரு நாளைக்கு நீங்க ஆட்டம் ஆட்டு போலாம் தான்.
இல்ல அப்படியே இல்லைன்னா கூட பரவாயில்ல, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
எல்லா பொருளும் வச்சுங்கிற, ஆனா ஒரு பொருளை காணுமே.
என்ன பொருள்?
எவரு இந்த கையில வச்சுங்கிறாரு மட்டைக்கோல், மட்டை மட்டைப்பாலம் இல்ல மட்டைக்கோல். ஆ அப்படிதான் என்கிட்ட சொல்றாங்க. இதை வச்சுக்கிறாரு தூக்குண்டு, அப்படி விட்டு பாப்பாரு. இந்த ரெண்டு மனாஸ் கட்டக்குது. ஆ இதே புரசு புரசு, ஐயோ அந்த புரசு இல்லை, இது வேற புரசு. ஆ திரும்ப இது ரெண்டும் இது ரெண்டும் கொரோனாஸ் கட்டை, அதுவும் இது கேப்பா.
ஐயோ, யாரும் தெரியல.
டேப் உன்கிட்ட இல்ல, என்கிட்ட இருக்குது டேப்பு.
அடிக்கிற அடியில தூங்க.
ஆ
போய்
வச்சுக்கிறாரு
வச்சுக்கிறாரா?
அதுல. அப்ப கூட அதுல ஒரே ஒரு கை மாவு போட்டு கூட கலக்க முடியாதாட்டங்குது. பூரா பொத்தையாக்குது எங்க பார்த்தாலும் சுத்தி சுத்தி.
நானும்
ஐயா
ஏன் பிச்சை எடுக்கிற?
நீ இப்ப கரண்ட்ல தான் மாட்டிக்க போற. என்ன பூரா அத்துன்னு இது வந்துட்ட.
நானும் வருகின்ற பொழுது என் காதில் இருக்கிற கெண்டையானது
ஏய் கண்டையா? என்ன கண்டா?
பால் கண்டை,
தபால் கண்டையா வளப்பு கண்டையா?
வடப்பு கண்டைதான்.
நாம அளந்து பார்ப்போமா?
வருகின்ற பொழுது எனக்கு காதில் இருக்கிற கெண்டையானது எப்படி ஒலிக்கிறது தெரியுமா?
எப்படி
பளீர் பளீர் என்று ஒலிக்கிறது.
என்ன சொல்றான்?
நான் வருகின்ற பொழுது அந்தரர்கள் எப்படி வேதம் பாடுகிறார் தெரியுமா?
ஆ அந்த நேரம் ஓம் அந்த அந்த
ஆ
போன் பண்ண வீட்டுக்கு பாரு, இங்கேயும்
நமக சிராய நமக நமக சிவாய நமக.
என்ன மந்திரம் இது?
அப்படிதான் மந்திரம் ஓதுவாங்க ஐயரு. அவங்க உதறது நம்மளுக்கு என்ன புரியுது? அவங்க ஏதோ பெணாத்துறாங்க, நம்ம ஏதோ கேட்டுக்கணும் காய்ச்சி கொடுத்துட்டு வரோம்.
அதுக்கு வேஸ்டா காசு கொடுக்கணும்.
அட இடும்ப
எப்படி காந்து கொண்டு நீ தப்பு தப்பு
அட இளைஞரா கேள்வி
போய் போய் இந்த இப்படிதான் நினைக்கிறேன். அடி சாமியார்.
இப்ப நீங்க சப்புங்க
எங்க தப்புங்க?
செப்புங்க, நான் மறுபடியும் அண்ணனை மாட்டிக்க போறேன்.
கை தூக்கு, தப்பு தப்பு.
நான் டைமிங் கரெக்டாக கை தூக்குவேன். எனக்கு வந்து அது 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 இயற்கையிலே வந்துருச்சு அது.
சரி ரைட்டு.
ஆ எல்லாருக்கும் சொல்லிட்டு இல்லைன்னு பாடுறியாவடாவா?
ஏன்
ஃபாஸ்டா பாடணுமா?
ஆமா ஆமா.
நான் எதனா பாட்டா அப்புறம்
ஆ
நீங்க தான் எல்லா எல்லா வேஷமும் விட்டு வச்சுக்கிறீங்களா, எப்படி பாடுறது? ஆ
கூட நூ நூற்றுக்கு வருவாங்க.
ஆ இடும்பனை இடும்பனையா என்ன சொல்றா?
இடும்பனை இடும்பனை வதைத்து வதைத்து. ஆமா.
அவன் சேம்பர்ல கல்ல அறுத்துங்கிறான்.
எந்த நம்பர்ல?
இடுமா
வேணுமா?
மூணு நேரத்துல மூணு நேரத்துல காய்ச்சி வாங்கிக்கிறான் அவன். மூணு நேரத்துல காய்ச்சி வாங்கிக்கிறான்.
இடும் இடும்பனை வதைத்து அவன் தங்கை இடும்பையை மனம் முடித்து.
ஆ அவன் அவன் பாப்பாவா என்ன சொல்றா?
ஆ பாப்பாதான்.
அவனே அருமையா இருப்பான், கருங்குரங்காட்டம் இருப்பான்.
அவன் பாப்பா அதுக்கு மேல சூப்பரா இருப்பான்.
அவன் அவன் பாப்பா இப்படி நடக்குமே.
அவன்
ஆ அத்தியா கல்யாணம் பண்ணா?
ஆமா.
ஆ வதைத்து
இடும்பனை வதைத்து அவன் தங்கையை இடும்பையை மனம் முடித்து கடற்கஜரை ஈன்றேன்.
மணமுடித்து. ஆ நீ பத்தியா உன் பொண்டாட்டி பத்திச்சான்?
ஆ என் பொண்டாட்டி தான் பெருந்தான்.
நீ சொன்னிய நீ ஏன்றன்னு சொல்லிட்டு அதனால காரணம் நான்.
பகாசுரன் தன்னை கொண்டேன்.
பகாசுரனை கொன்று.
என்ன சொல்றான்?
ஆ
பக்காசுரனே தான் வலிச்சுட்டா.
ஆமா ஆமா,
அட என்னடா இது போராட்டமா போச்சு.
பகாசுரனை கொன்று பிராமணனுடைய குறையை தீர்த்தேன்.
ஆ ஆ ஆ பிராமணர் குறையெல்லாம் தீர்த்துட்டியா? அவங்க வெறும் மாவாடை துண்ணுவாங்க, சைவம் தான் சாப்பிடுவாங்க. அவங்க குறைவு எப்படி நீ தீர்த்துருப்ப?
எப்படி தீர்த்திருப்பனா?
அவங்க அது மாரி குறவு குழம்புலாம் வைக்க மாட்டாங்களே.
ஏடா பிராமணன் யார் தெரியுமா?
என்னடா மாவாடனா தெரியாதா? இருங்க, மாவாடனா உங்களுக்கு விளக்கம் தெரியாதா?
தெரியாதா?
ஐயர் வீட்டில் போய் டேங்கு கழுவ போய்க்கிறியா?
போய்க்கிறேன்.
நகையா
சென்னையில் போய்க்கிறியா?
அதான் ஒரு இந்த
பாத்ரூம் கழுவுறதுக்கு பின்னாடி கிளீன் பண்ணுறதுக்கு.
அதெல்லாம் பேருக்கெல்லாம் போய்க்கிறேன்.
அப்போ பிஞ்சி மாங்காவை எடுத்து ஊற வச்சு அதெல்லாம் போட்டு அதான் மாவாடை கஞ்சி பின்னாடி வந்து ரவுண்டு கொடுத்து மாவாடை கொடுப்பாங்க.
மூணு பேர் இருக்காங்களே, என்ன நைனா பண்ணி சண்டை கூட சொல்லி
மந்திரி, எனது அண்ணாவாகிய
இது பலமுறை, வேற வழி இல்லையா?
எனது அண்ணாவாகிய தர்மர் அழைத்திருக்கிறார்.
ஆ தர்மர் ஆ
ஆமா,
அது அதே வச்சாங்க யார் பிடிக்கும் பாப்பா
ஆ காண வேண்டும்.
அண்ணாரா செய்தி.
தம்பி தம்பி
அண்ணாரா
அதுதான் ஆ வாங்க வாங்க அதே வச்சாங்க.
அடே மந்திரி, எனது அண்ணாவாகிய
ஏய் வாத்தணுமா?
இன்னும் தர்மம் சொல்றாங்களா?
மரும பிள்ளையா இருக்கக்கூடிய
ஆமாம்,
மரும பிள்ளையா இருக்கக்கூடிய பாஸ்கர் என்று சொல்லக்கூடிய அன்னாருக்காக வேண்டி மாமனாரா இருக்கக்கூடிய
ஆ வேண்டி ஆ
கோவிந்தசாமி சாந்தி இவர் இருவரும் சேர்ந்து இந்த மரும பிள்ளைக்காக வேண்டி அரை சவரன் மோதிரமும் இதோ நூத்தி ஒரு ரூபாய் தட்டு வரிசையோடு சுபோயம் இதை இவருக்கு அன்பளிப்பாக அளித்தாலும் இந்த தட்டில இருக்கக்கூடிய
ஆ சாந்தி சேர்ந்து ஆ அரை பவுன் ஆ ஆமாம் தட்டு ஆ ஆ சுபோயம். ஆமாம்,
ஓன் காக்கா
ஸ்வீட் பாக்ஸை மட்டும் எமக்காக அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்.
ஆ சரி,
எடுத்து எடுத்துக்க
சுபோயம்
சுபயம்
எடுக்கல.
சுபோயம்.
சுபயம் சேர்ந்த ஆமாம் ஆ ஆ
இதை கொள்ளாரை சேர்ந்த வேலுமணி என்று சொல்லக்கூடிய அன்னாரானவர் இதோ பாஸ்கர் என்று சொல்லக்கூடிய அன்னாருக்காக வேண்டி ஆயிரத்தி ஒரு ரூபாய் சுபோயம்.
அண்ணாருக்காக வேண்டி சுபோயம்.
இது எங்க கொடுக்கணுமா?
ஆ சர்வேடு
இல்லை இதுக்கு காசு
வாங்கி நீ கொடுத்துரு, வாங்கி வாங்கி நீ கொடு, யார்கிட்ட
மாமனார்
நான் ஒன்றும் பண்ணல, நீ யாரும் வாங்கி கொடுத்தா தானே.
கொடுமோ? நீ
சர்வேடு மாமனார்
ஆ
சேப்பேட்டை.
எவ்வளோ பைசா?
ஐயாயிரம்.
இந்தா, இதை பேர் வாங்க.
சரி,
பேர் சொல்லு.
சேப்பேட்டை பச்சையப்பன்.
பேர் பேட்டை பேர்.
சுபோதயம்.
ஆ
இன்னும்
மச்சானுக்காக ஐயாயிரத்தி ஒன்று.
ஆ மச்சானுக்காக.
மச்சானுக்காக ஐயாயிரத்தி.
மாமாவிற்கக்கூடிய சேப்பேட்டையை சேர்ந்த எம் பச்சையப்பன் என்று சொல்லக்கூடிய அன்னாரானவர் மைத்துனருக்காக எம்டிசி இன்னும் சென்னை மாநகராட்சியிலே பணியாற்றி வரக்கூடிய எம் பச்சையப்பன் என்று சொல்லக்கூடிய அன்னாரானவர் இந்த மைத்துனர் பாஸ்கருக்காக வேண்டி ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் சுபோதயம்.
ஆ ஆ பச்சையப்பன். ஆ வேண்டி. ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
இதெல்லாம் சுபம்.
இந்த ஸ்வீட் பாக்ஸையும் நானே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அந்த அன்னாரானவர் சென்னையிலே பணியாற்றி எனக்காக போன் பண்ணி தெரிவித்தார்.
கிட்ட வராத.
ஏங்க மகாராஜா, ஸ்வீட் பாக்ஸோட போய் சொல்லிட்டு வரட்டுமா?
ஆ
ஏங்க நீங்க தான் பீமேச்சான்னு தெரிஞ்சு போச்சு.
உனக்கு வாங்கி மறைக்கல.
ஏங்க நீங்க தான் பீமச்சானு தெரிஞ்சு போச்சு. நான் யாருக்கிட்ட போய் சப்பணும்?
<laughs>
யாருக்கிட்ட போய் சொல்லணும்? நான் அண்ணாவாகிய தர்மர்கிட்ட.
எப்பன்
அவர்கிட்ட சொல்லணுமா?
எத்தனை மணி ஆகுதுடா? நூதராஜ் எத்தனை மணி ஆகுது?
ஒன்று ஐம்பத்தஞ்சு.
என்ன ஐம்பதுக்கெல்லாம் முடியும் தானே?
ம்
ஐம்பதுக்கு ஐம்பது முடிஞ்சா ரெண்டு மணி ஆயிடும்.
டைம் பத்துடா.
ஒன்னே பா.
வந்துட்டாரா? உடனே எங்கள் தம்பியை நான் அழைத்து வா உள்ளே. தம்பி
முட்டு போட
மயில
கவனங்களுக்கு தம்பி பாதமதை போற்றி செய்த பாசமுள்ள தம்பியாரே, பாதமதை போற்றி செய்த பாசமுள்ள தம்பியாரே, பூவுலகில் வாழ்ந்திடுவாய் எந்த நாளும் சமமாக. தம்பி, எனது பாதார விந்த கமலங்களை ஆதாரமாக சேவித்தபடியால் இந்த பூவுலகம் உள்ளவரை நீ என்றென்றும் சேமமாக வாழ கடவுது தம்பி. எந்தனை
இந்த மாதிரி அப்படியே எடுந்தா அப்படியே எடு.
ஆ ஏன் போயிட்டாரா?
அங்கே போல உட்காந்து கை
ரசனா இது எடுக்கிறடா.
தீபா நான் எடுக்கிறியா? தீபக் தீபக் எடுக்கிறியா?
அரிய தெரிய செய்வார் கண்ணானே.
எடுக்க மாட்டேன்.
அண்ணா, இன்றைய தினத்தில் என்னை அழைத்த காரணம் என்ன என்று விவரமாக கூறுங்கள் அண்ணா.
தம்பி, இன்றைய தினத்தில் விவரமாக உன்னிடத்தில் கூற வேண்டும் தம்பி. அட உந்தனை அழைத்த செய்தி தம்பி, உந்தனை அழைத்த செய்தி தம்பியாரே, எந்தன் தம்பியாரே, நான் அறிய தெரிய சொல்வேன் தம்பியாரே. தம்பி, இன்றைய நாளில் உன்னை அழைத்த செய்தி என்னவென்று உனக்கு தெரிய வேண்டும்.
சொல்லுங்க அண்ணா. ஆமா
திரிலோக சஞ்சாரியான நாரத மாமுனி நமது இந்திரபிரஸ்தத்துக்கு வந்தார். அப்படி வந்து இந்த இந்த மாதிரி ஒரு சபையில நீங்கள் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களை ஈன்றெடுத்த தந்தை அங்கு சொர்க்கம் சேராமல் படிக்க யமலோகத்திலே வவ்வால் பட்டியாக தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவ்வாறு வவ்வால் பட்டியாக தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் நரக தண்டனை அனுபவித்திருக்கிறார். அவர் சொர்க்க சேர வேண்டுமானால் நீங்கள்
இந்த நீர் எனக்கு கரெக்டாக வரல.
எடு எடு எடு.
ராஜசூய யாகம் செய்ய வேண்டும்.
பார்த்து போன.
இதை உங்களுக்கு உங்கள் தந்தை சொல்லி
மணி ஒருத்தத்துக்கு வேலை மாட்டின்னு இருப்பாரு உங்க அப்பா, அதனால தொங்கின்னு இருப்பாரு.
ஏன்னு மாட்டீங்கன்னு.
இன்பா வீடியோ எடுக்கிறியாடா?
ஆமா,
இன்பா வீடியோ எடுக்கிறியா?
ஒன்று சாப்பிட்றியா?
வீடியோ எடுக்கிறியா?
நல்லா இருந்துச்சுன்னா நீ சாப்பிடு, விஷமா இருந்துச்சுன்னா வேற யாருன்னா.
பிரசனா வீடியோ எடுக்கிறியாடா?
அவ்வாறாக அவர் சொல்லிக்கொண்டு உங்கள் அவர் சொல்லி அனுப்பியிருக்கிறார். அதை நாரத மாமுனிவர் நம்மிடத்தை சொல்லி அனுப்பியிருக்கார். நாம் ராஜசூய யாகம் செய்ய வேண்டும் தம்பி.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அதிபல வீமா அர்ஜுன காமா, அதிபல வீமா அர்ஜுன காமா, அருமை நகுல சகாதேவா, பதிகூல தந்தை மகிழ்ந்திட சிந்தை, மருந்து செய்திட மைந்தரும் எதுக்கு, மருந்து செய்திட மைந்தரும் எதுக்கு, தெரிந்து கூறுவேன் முனிவர் சொல்வார். அவ்வாறாக யாகம் செய்ய வேண்டுமானால் அவன் எண்பத்தி ஆறு தேசங்களில் உள்ள ராஜாக்களை நாம் அடக்கி ஆள வேண்டும்.
ராகில வீடியோ எடு. வீடியோ
அல்லது அவர்களை அடிபணிய வைத்து நம்முடனே அவர்கள் வைத்தால் மட்டுமே நாம் ராஜ்யம் செய்ய வேண்டும், நாம் போர் புரிய வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில மாமாவாகிய கிருஷ்ணமூர்த்தியை நாம் அணுகினோம். அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களை போர் புரியணும்னு சொல்லியிருக்காரு தம்பி. அதுக்காக தான் நான் உன்னை அழைத்தேன் தம்பி.
அடிக்காரா
இருப்பா.
நம்ம நான் ஓரமா வச்சிட்டேன்டா. அவன் மேல ஓரமா வச்சுட்டேன்.
சீருள்ள தம்பிமார்கள் நாங்கள் இருக்கவே, சீருள்ள தம்பிமார்கள் நாங்கள் இருக்கவே, சீருள்ள மாறிமார்கள்.
வேணாடா.
அண்ணா, நீங்கள் சிந்தையில் நினைப்பதை
ஓ வீடியோ அடிக்கிறியா?
இந்த நினைப்பதை செய்து
செய்து முடிக்கிற அளவிற்கு
நீ வீடியோ அடிக்கிறாடா?
முடிக்கின்ற அளவுக்கு
நாங்கள் தம்பிமார்கள் நாங்கள் இருக்கிறோம் அண்ணா.
ஆ
நால்வர் இருக்கிறீர்கள்.
நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை அண்ணா.
நீ சொல்ற வீடியோ அடிக்கிறியா?
அப்படியா தம்பி?
வீடியோ அடிக்கிறியா? வீடியோ அடிக்கிறான்னு கேட்டேன்.
எங்குமே அறிய எதிர்த்து போர் புரிய, எங்குமே அறிய எதிர்த்து போர் புரிய, எவ்விதம் முடியுமோ அறியேனே. அதாவது உங்களை சமர் செய்ய நான் அனுப்பினேன். அதில் வெற்றியும் வரலாம் தோல்வியும் வரலாம் என்று மாமாவாகிய கிருஷ்ணமூர்த்தியிடம் நான் உரைத்தேன். அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், என்னுடன் சமர் செய்ய அனுப்புங்கள்.
என்ன சொன்னாரு?
வல்ல சராசந்தன் போல எண்பத்தி ஆறு ராஜாக்களை அடிபணிய வைத்திருக்கிறான். அவனை வென்றால் நமக்கு தேவை, நம்ம வந்து அவனை எண்பத்தி ஆறு தேசங்களில் உள்ள ராஜாக்களை நாம் அதற்கு அடுத்தபடியாக நாம் வென்று விடலாம்.
ரெண்டு மணி ஆயிடுச்சு.
அதனால் நீங்கள் உங்கள் தம்பியாகிய தர்ம அர்ஜுனனையும் பீமசேனனையும் அனுப்பி வையுங்கள் என்று கூறியுள்ளார்.
எப்படிடாடா
அதன் பொருட்டு மாமாவுடன் நீங்கள் சென்று வந்து வென்று வருங்கள்.
ராகினியை வீடியோ அடிக்கிறாடா? அவனை கூப்பிட்றான், கூப்பிடு. வீடியோ அடிக்கிறா வீடியோ. ஏய் வாரா.
தந்தை தன் பேரை தடுக்காமல் உயிரை தந்தை மன்னா செய்தாமோ.
அண்ணா, நமது அண்ணா அண்ணாவாகிய மாமாவாகிய கிருஷ்ணமூர்த்தி அழைத்து ராஜசேகம் செய்ய என்பதை விவரமாக தெரிந்து கொண்டு அதற்கேற்றால் போல் ராஜசேகம் செய்து முடி செய்து முடிப்போம் அண்ணா.
ஆமா வாங்கி சரி சரி, அப்படியே சென்று வரும் தம்பியே.
அதெல்லாம் அங்கே பார்த்துக்கலாம்.
கேளுங்கள் கேளுங்கள் சபையார்களே, சாட்சாதி பெருமான் பகவானோடு மைத்துனர் கூடிய அர்ஜுன பெருமானை வைக்க அர்ஜுன பெருமான் சபைக்கு வரதுங்க.
அர்ஜுனா யாரு?
ஆஃப் பண்ண, அவள் தான் ஆஃப் பண்ணிட்டா மயிலு.